ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அதாவது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் அன்பு சகோதரர்கள், உறவினர்கள், உடன்பிறவா நண்பர்கள், உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு பண்ண முடிஞ்சா நீங்கள் பண்ணீங்கன்னா நான் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா நான் வீட்டில் படுத்து தூங்குவேன். சரிங்களா? அதாவது நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், இது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். அப்போ ஏழைக்கு ஒரு ஒரு விஷயம் பண்றோம்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே கடன் கொடுக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ கடன்காரனா மாத்துறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை எப்படி திரும்ப தருவார்? ஒண்ணும் இல்லை. சகேயு வீட்டுல, சகேயுவே இன்னைக்கு உனக்கு உன் வீட்டுக்கே ரட்சிப்பு வந்தது. சகேயு என்ன பண்ணாப்ல, என்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் நான் ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன். அந்த ஒத்த வார்த்தை சகேயுக்கு சகேயு மட்டும் ரட்சிக்கப்படலை, உன் குடும்பமே ரட்சிக்கப்பட்டுடுச்சு. அப்புறம் ரட்சிப்பை தருபவர். ரட்சிப்பு வந்துருச்சுனாவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட பரலோக ராஜ்யம். அப்போ ஏழைக்கு இறங்கினவர், அப்போ அதை திரும்ப எப்படி தருவாருன்னா அதை கொடுத்து அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும். அதாவது இப்போ நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு கிராமம், அங்கே பஸ் வசதி கூட கிடையாது. கள்ளக்குறிச்சியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எத்தனை கிலோமீட்டர், பதினஞ்சு கிலோமீட்டர் ஒரு குட்கிராமம். அந்த கிராமத்தில் வந்து இப்போ தொடர்ந்து அப்படியே கிராம சபை ஊழியம் ஒரு வீட்டில் வச்சு அங்கே உள்ள உடல் ஊனமுற்றவங்க, அப்புறம் கணவன் இறந்தவங்க, வயசானவங்க, அப்புறம் விபத்தில் மரிச்சவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க, கண் பார்வையற்றவர்கள், ஹேண்டிகேப்பு, இவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை போன மாசத்துல இருந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இனி வரக்கூடிய காலத்துல உங்கள் ஆதரவோடு, சரி அதுக்கு எதுக்குப்பா பண்ணிட்டு போ, சந்தோஷமான விஷயம் தானே, எடுத்து வீடியோ எடுத்து போடு, நாங்களும் பார்க்கோம். நாங்கள் பார்க்க மாட்டோம், யாரையாவது குறை சொல்ற வீடியோவை தான் நாங்கள் பார்ப்போம். அப்போ கிரியையும் வேணும். இன்னைக்கு ஒரு கிராமத்து மக்களை நீங்க உட்கார வச்சு அவங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட அன்பை சொல்லணும் அப்படின்னா அன்னைக்குள்ள மிஷினரிமார்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் இன்னைக்கு கிறிஸ்தவனா இருக்கோம். என் பேரு கிறிஸ்தவ பேரு, நான் மூணு தலைமுறை கிறிஸ்தவன், நாலு தலைமுறை கிறிஸ்தவன், நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் ஞான ஸ்நானம் எடுத்தவன், நான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்பவன் சொல்றதுக்கு காரணம் மிஷினரிமார்கள்.
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க பூட்டன் முப்பாட்டன் என்னோட பூட்டன் முப்பாட்டனுக்கு வந்து கிரியை பண்ணாங்க. ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் அவங்களோட சொத்துக்களை விற்று என்ன பண்ணாங்க? பல கிராமங்கள்ல நம்மளால ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு வருமானம் இல்லை. ஆனா அவங்களுக்கு ஒரு வாய் சோறு கொடுக்கலாம். அப்போ நீங்க இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பத்தி சுவிசேஷத்தை நான் சொல்றேன், வா உட்காரு. ஏன் நான் ஓப்பனா சொல்றேங்க, என்னோட சபையிலேயே நான் சென்னையில நான் போய்கிட்டு இருக்க சர்ச்சில் சாப்பாடு போட்டா முதலாவது ஆளா போவேன். இல்லை இன்னைக்கு இட்லி பொரியலா, இன்னைக்கு என்னது சாம்பார் சாதமா, இல்லை கறி எடுத்து போட வேண்டியதாம்ல. அந்த சாப்பாட்டுக்காக போவோம். அங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு நம்ம திருச்சபைகள்ல ஒரு கன்வென்ஷன் கூட்டம் நடத்துறோம், ஒரு ஆண்டு விழா, அரிப்பின் பண்டிகை, சேர்ப்பின் பண்டிகை, எல்லாத்தோட நோக்கம் என்ன? அது இன்னைக்கு மாறி போச்சு. நம்மளுக்குள்ளே சோத்த பொங்கி தின்னுக்கிட்டு அக்கா பிரியாணி நல்லா இருக்கா, உப்பு கரெக்டா இருக்கான்னு நம்மளுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அது நோக்கம் அது கிடையாது. பலருக்கு அன்னதானம், அசனம் கிராமங்கள்ல அதுல சாப்பாட்டுக்காக என்ன பண்ணுவாங்க, ஒரு நூறு பேர் வருவாங்க. அந்த நூறு பேர்ல ஒரு ஒரு பத்து பேர் அங்க உட்கார்ந்து பாஸ்டரோட பிரசங்கத்தை கேட்பாங்க. அந்த பத்து பேர்ல யாராவது ஒருத்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வருவாங்க. அதை தான் நம்ம என்ன பண்ண போறோம், நீங்களும் நானும் இன்னும் பல கிராமங்கள்ல ஒரு வாய் சோறு போட்டு அந்த கிராமத்து மக்களுக்கு ஒரு மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்து நலத்திட்ட உதவிகள் பண்றோம். அப்படிங்கும்போது தான் அங்க வந்து உட்காருவாங்க. ஒரு கட்சி மீட்டிங் நடக்குது, அந்த அரசியல் கட்சி தலைவர் பேசுறாரு, வாங்க நம்ம போவோமா? போக மாட்டோம். ஏ டோக்கன் கொடுத்துருக்காங்க, அவர் குடம் கொடுக்கா. நம்ம வீட்டுல பத்து குடம் இருக்கும், இருந்தாலும் அவர் குடம் கொடுக்காரு, அவர் டப்பா கொடுக்காரு, அவர் ஆட்டு பாக்ஸ் கொடுக்காரு. அந்த ஆட் பாக்ஸை ஒரு நாளும் அதுல சோட்ட தோசை சுட்டு வைக்க மாட்டோம். ஆனா ஆட் பாக்ஸ் கொடுக்குறாங்கன்னு ஓடுவோம். அப்போ ஒரு பொருள் கொடுத்துதான் என்ன பண்ண வேண்டியது இருக்கு, வேற வழி இல்லை. இன்னைக்கு சபைகள்ல நீங்க கூட்டத்தை வர வைக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு யூடியூப்ல வியாதியஸ்தர்கள் இந்த இந்த கூட்டத்துக்கு போனா வியாதி சரியாகுதான், பில்லி சூனிய கட்டு நீங்க தான், பேய்பிடி சரியாகுதான் அப்படி விளம்பரப்படுத்தி அந்த மாதிரி கூட்டங்களுக்கு போறவங்க, தனக்கு ஒரு நன்மை கிடைக்கணும்னு போறவங்க. நான் இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்றேன், பைபிள் வசனத்தை பத்தி உனக்கு போதிக்கிறேன், நீ எப்ப பார்த்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை துதிச்சுக்கிட்டே இருங்க, இந்த மாதிரி எல்லாம் சொன்னா வரமாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு வாய் சோறு, ஏதோ நலத்திட்டங்கள், மளிகை பொருட்கள், சோப்பு டப்பா, பவுடர் டப்பா, இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து தான் என்ன பண்ணணும். மதமாற்றம் கிடையாது. யாரையும் நீ நீ ஞானஸ்நானம் எடு, நீ முனியம்மாவில இருந்து ரோஸ்மேரியா மாறு, நீ முனுசாமியில இருந்து ஜானா உன் பேரை மாத்து, அதெல்லாம் கிடையாது. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட அன்பை என்ன பண்ண போறோம், கிரியையோட செய்ய போறோம். அப்போ சுவிசேஷம் சொல்றதுக்கு பணம் தேவையில்லை, ஆனா அந்த கிரியைக்கு பணம் வேணும் இல்லைங்களா? போன தடவை நான் கள்ளக்குறிச்சியில போய் பண்ணும்போது ஒரு அம்மா, ஐயா என் கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட என்ன பண்ணல, எங்களுக்கு சீர் கொடுக்கல, நீங்க மளிகை ஜாமான் கொடுத்துருக்கீங்கன்னு அந்த அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். இல்லம்மா, ஆண்டவர் தாம்மா கொடுத்தாரு, இயேசு கிறிஸ்து கொடுத்தாரு. ஓ, இயேசு கிறிஸ்துவாப்பா. அவங்கள பாட்டு பாட வச்சோன்னா அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. யூடியூப்ல வருமா நீங்க பாட்டு பாடுறது, அவங்கள ஒரு வசனம் சொல்லி கொடுத்து நல்லா இருக்கும். அந்த கிரியை செய்யறதுக்கு என்ன வேணும்? இதே மாதிரி பல கிராமங்கள் மாசம் மாசம் பண்ண போறோம். இப்போ கள்ளக்குறிச்சியில பண்ணலான்னு பிளானு, வர வெள்ளிக்கிழமை. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நான் திரும்ப என்னோட சபைக்கு வரணும், என் சர்ச்சுக்கு வரணும். அது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் ஃபண்ட்ஸ் போட்டிங்கன்னா நான் பண்ணுவேன். காணிக்கைன்னு வச்சிங்க, ஆஃபரிங் என்ன பேரில் வேணால் வச்சிங்க. அப்படி பணம் வரலன்னா நான் போக மாட்டேன், நான் வீட்டில் படுத்து தூங்குவேன். உங்களால் முடிஞ்சது நூறுரூபா, ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய். ஒரு குடும்பத்துக்கு ஒரு மளிகை ஜாமான் வாங்கணும், ஒரு இருபது பேர்னாலும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரம் ரூபாய்னாலும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. அப்புறம் அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடணும் அப்படின்னாலும் ஒரு ஆளுக்கு ஒரு நூறுரூபா கணக்கு வச்சுக்கிட்டாலும் ஒரு இரு ஒரு இருபது பேருக்கு எவ்வளோ ஆச்சு? ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய். ஏதோ ஒன்று ஒன்று மளிகை ஜாமான், அப்படி இல்லைன்னா இல்லை நீங்களே சாப்பாட்டுக்கு, இல்லை நீங்கள் உங்களுக்கு ஒரு மைண்ட் இருக்கும், இதை நான் வாங்கி தரேன் தம்பி, நீங்கள் அந்த ஊழியத்தில் என்ன பண்ணுங்க, இதை கொடுக்குறேன்னு சொல்லி அவங்கள வர வைங்க, சுவிசேஷம் சொல்லுங்க. அந்த மாதிரி பொருட்களை கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னோட வீட்டு அட்ரஸ் தாரேன், அனுப்பி விடுங்க வரக்கூடிய மாசங்கள்ல. இப்போ இப்போதைக்கு ஒரு மூணு நாள் தான் இருக்கு, இனிமே சொல்றேன். இதே மாதிரி பல கிராமங்கள்ல, இல்லப்பா நான் உன்கிட்ட காசு கொடுக்க எனக்கு பயமா இருக்கு, உன் மேல நம்பிக்கை இல்லை, நான் கள்ளக்குறிச்சி இதே மாதிரி பல மாவட்டங்களுக்கு போறேன் இல்லையா, இப்போ வெள்ளிக்கிழமை கள்ளக்குறிச்சி போறோம்னா அங்க உள்ள மளிகை கடை மளிகை ஜாமான் வாங்கி பில்லு உங்களுக்கு அனுப்புறேன், நீங்களே ஜிபே பண்ணிருங்க. என் அக்கௌண்ட்டுக்கு தான் போடணும், நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் அக்கௌண்ட்டுக்கு தான் போடணும்னு இல்லை, நீங்களே கூட டைரெக்டாக என்ன பண்ணிருங்க, அந்த கடையில ஜிபே பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், சிம்பிள். உங்களால் ஒரு குடும்பம் ஒரு வாய் சோறு சாப்பிடும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோட அன்பு கிரியை நன்மை செய்கிறவராய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சுத்தி திரிந்தார். ஏழைக்கு இறங்கிறவன் கர்த்தருக்கு கடன் குடிக்கிறான். எல்லாம் ஏழை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத கிராமத்து மக்கள். அவங்க கணவர் பாம்பு கடிச்சு இறந்துருப்பாரு, விவசாயம் ஒண்ணுமே இருக்காது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு எனக்கும் அரிசி கொடுக்குறவங்களுக்கு அரிசி கிடையாது, பருப்பு விளைய வச்சு கொடுக்குறவங்களுக்கு பருப்பு கிடையாது.
அதே மாதிரி நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு போட்டிங்கன்னா உங்களோட இது பேன் கார்டு நம்பரு, உங்கள் என்ன பேரில் ரெசிப்ட் போடணும்னு போட்டு அனுப்புங்க. எயிட்டி ஜி என்ன பண்ணுறேன், இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன், உங்கள் கா உங்கள் காணிக்கை உங்களுக்கே இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் தெரியும் இல்லையா, எயிட்டி ஜி டென் பி வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற நண்பர்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஜிபே பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்கள், இல்லை நம்ம அக்கௌண்ட்டுக்கு போட்டு பில்லு வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கிங்க. மறுபடியும் சொல்கிறேன், பணம் வந்தால் இந்த ஊழியத்தை பண்ணுவேன், இல்லைன்னா நான் வீட்டில் படுத்து தூங்குவேன்.